श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam நாற்பத்தி ஆறு. த்வதேக வெஞ்சிதைர் ஆதௌ த்வதன்யேஷ்வனிதம்பரைஹி நிகமைர் அனிகம்யம் த்வாம் கப்பரிச்சேத்தும் அர்ஹதி. வேதங்கள் உன்னாலேயே முதலில் தோற்றுவிக்கப்பட்டன. அதற்கு பல பிரமாணங்கள் இருந்தாலும் முதலில் அப்படி அப்படியே தோற்றுவித்தவன் நீ. அத்தகைய நியமங்களாலேயே உன்னை அறிய முடியவில்லை என்றால் யார்தான் உன்னை வரையறுத்துச் சொல்ல முடியும்? த்வதேக வ்யஞ்சிதைர் ஆதௌ த்வதன்யேஷ்வனிதம்பரைஹி நிகமைரனிகம்யம் த்வாம் கப்பரிச்சேதும் அர்ஹதி. ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு. அமிதஸ்ய மகிம்னஸ்தே பிரயாத்தும் பாரம் இச்சதாம். இதுல சில பதிப்புகள்ல பரிமிச்சதாம் அப்படிங்கிற பாடபேதமும் இருக்கு. விததா வேத பாந்தானாம் யத்ர சாயங்கிருஹா கதிஹி. ஹே எம்பெருமானே, நீ எதற்கும் கட்டுக்கடங்காதவன். உனது மகிமையை பூராவும் சொல்ல வேண்டும் என்று எண்ணுவது மிகவும் கேவலமானது. உனது மகிமையை சொல்ல வேதங்கள் முற்படுகின்றன, சொல்லிக்கொண்டே போகின்றன. யாத்ரிகன் மாலை வேளையில் ஓரிடத்தில் தங்கிவிடுவான். அவனால் மேலே செல்ல இயலாது. எங்கே இருட்டுகின்றதோ அங்கே தங்கிவிடுவான். நான் உன் மகிமையின் அக்கறையை தாண்டி விடுவேன் என்பது எப்படி இருக்கிறதென்றால், அஸ்தமிக்கின்ற வரை பிரயாணம் செய்து அங்கேயே தங்கிவிடுவேன் என்பது போன்றதாகும். ஆகவே உன்னுடைய மகிமையை யாராலும் சொல்ல இயலாது. அமிதஸ்ய மகிம்னஸ்தே பிரயாத்தும் பாரம் இச்சதாம் விததா வேத பாந்தானாம் யத்ர சாயங்கிருஹா கதிஹி. ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு. நம்யஸ்ய நமத க்ஷுத்ரான் வரதஸ்ய வரார்த்தினக புத்ரை பித்ருமத கிரீடா கதம் தே கேன வர்ணியதே. உன்னுடைய லீலைகள் அனைத்தும் மிக விசித்திரமாக உள்ளது. உலகெல்லாம் வணங்கும் நீ ஒரு சிலரை வணங்குகின்றாய். உலகுக்கெல்லாம் வரத்தை அளிக்கும் நீ சாதாரண பிரம்மாதிகளிடம் வரம் கேட்கின்றாய். உனது பிள்ளை பிரம்மன், அவனுடைய பிள்ளை ருத்ரன். இவ்வாறிருக்க நீயோ ஒரு சிலரை தகப்பனாராகச் செய்து கொள்கின்றாய். உன் விளையாட்டை என்ன என்று சொல்வது? யாரால் தான் சொல்ல இயலும்?
நம்யஸ்ய நமத க்ஷுத்ரான் வரதஸ்ய வரார்த்தினஹ புத்ரைர்பித்ருமத க்ரீடா கதம் தே கேன வர்ண்யதே. ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்பது. நடவத் பூமிகா பேதைஹி நாத தீவ்யன் பிருதக் விதைஹி பும்சாம் அனன்ய பாவானாம் புஷ்ணாசி ரசம் அத்புதம். ஒரு நாடகம் நடக்கின்றது. அதில் நடிப்பவன் பல வேஷங்களை ஏற்று நடிக்கின்றான். அதேபோல் நீயும் அற்புதமான பல வேஷங்களை போடுகின்றாய். எந்த வேஷமாக இருந்தாலும் அது உனக்கு பொருத்தமானதாகவும் ஜாஜ்வல்யமானதாகவும் அமைகிறது. இத்தனைக்கும் நீதான் அந்த நாடகத்தை நடத்துபவன். உன் விளையாட்டு இது என்றால் யாரால் கேட்க இயலும்? ஆனால் உன்னையே கண்ணிலும் கருத்திலும் கொண்ட ரசிகர் மன்றத்திற்கு அற்புதமான ரசத்தை ஏற்படுத்தி மகிழச் செய்கின்றாய். நடவத் பூமிகா பேதைஹி நாத தீவ்யன் பிருதக் விதைஹி பும்சாம் அனன்ய பாவானாம் புஷ்ணாசி ரசமத்புதம். ஸ்லோகம் ஐம்பது. பிரம்மாதி ஸ்தம்ப பர்யந்த விசித்ராங்குரசாலினாம் சலிலம் கர்மகந்தானாம் கிரீடைவ தவ கேவலம். உன்னுடைய படைப்பில் பிரம்மன் முதலாக புல் முடிவாக உள்ளது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் என்னும் முளைக்கு மூலமானது கர்மம் என்னும் கிழங்கு. அது செழித்து முளைவிட்டு வளர உனது விளையாட்டு என்பதே நீராக பயன்படுகின்றது. பிரம்மாதி ஸ்தம்ப பர்யந்த விசித்ராங்குரசாலினாம் சலிலம் கர்ம கந்தானாம் கிரீடைவ தவ கேவலம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.